அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டா இருக்குங்களா? ஒன் செகண்ட் செக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். ரைட், நேற்று என்ன பார்த்திருந்தோம் அப்படின்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவத்திலிருந்து சார்ந்த கேள்விகள் பார்த்திருந்தோம். இன்னைக்கு வந்து ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத்திலிருந்து கேள்விகள் பார்க்க போறோம். ஓகேங்களா? ரைட். இதுல வந்து இருபத்தைந்து கேள்விகள் இடம்பெறும். அதற்கப்புறம் நாளை மறுநாள், அதாவது சனிக்கிழமை வந்து உங்களுக்கு ஏழாவது வகுப்பு பழைய புத்தகம் முழுவதும் சேர்த்து ஐம்பது கேள்விகள் வினாக்களாக இடம்பெறும். ஓகேங்களா? ரைட். இந்த டெஸ்ட்டுக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா நம்ம டேம் டேமா போய்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம கொஞ்சம் அதை யூஸ் பண்ணிக்கணும். இந்த புக்குகள்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எயித் வரைக்கும் முடிஞ்சதுக்கு அப்புறம் சிக்ஸ்த் டு எயித், ஓகேங்களா, அந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே அந்தந்த வீடியோஸ்க்கு கீழே டிரைவ்ல கொடுத்துருவோம். ஓகேங்களா? அந்த டிரைவ்ல கொடுக்கும்பொழுது நீங்க என்ன பண்ணலாம், அந்த டெஸ்ட் மறுபடியும் எழுதி நீங்க பார்க்கலாம். ஓகேங்களா? பிடிஎஃப் எடுத்து எழுதி பார்க்கலாம். அதற்கு வசதியா பண்ணித்தரோம். உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னாலும் நீங்க என்ன பண்ணலாம், என்னுடைய நம்பருக்கு வாட்ஸ்அப் டெலிகிராமா பண்ணுங்க. ஹெல்ப் பண்றதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஓகேங்களா? ரைட். லைவ்ல இருக்கிறவங்களுக்கு ஆடியோ அண்ட் வீடியோ கரெக்டா இருக்குங்களா? அதுக்கு மட்டும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணுங்க. Good morning sir. முதல் கேள்விகள் பாருங்க. முதல் கேள்விக்கு என்ன பதில்? காளைகளின் பல்வேறு பெயர்கள், விதைகள், விதைகளின் பெயர்கள், மீன் வகைகள் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்ள உதவும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். Audio clear. ஓகேங்களா? ரைட். காளைகளின் பல்வேறு பெயர்கள், விதைகளின் பெயர்கள், மீன் வகைகள் ஆகியவற்றை பற்றி அறிந்து கொள்ள உதவும் நூல் அப்படின்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? தமிழ் செல்வியே சொல்லியிருக்காங்க, ஏ வராதுங்க மேடம். ஓகேங்களா? Option B is the correct answer. முக்கூடற் பல்லு. ஏன் அந்த முக்கூடற் பல்லுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நிறைய டைம் இந்த கொஸ்டினை ரிப்பீட்டடா வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு பல்லு அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்ஸ் இல்லாம ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் இருக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி தூது அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் இல்லாம ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் இருக்காது. ஓகேங்களா? நீங்க எந்த கொஸ்டின்ஸ் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். குரூப் டூ, குரூப் ஃபோர் எந்த கொஸ்டின்ஸ் வேணாலும் எடுத்து பார்க்கலாம்.
முக்கூடற் பல்லுல இருந்து ஒரு கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா பல்லு அப்படின்ற மாதிரி கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா தூது, அதாவது வாயில் இலக்கியம் சந்து இலக்கியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அது வந்து என்னது, தூது என்று அழைக்கப்படக்கூடியது எதுன்னு கேட்பாங்க. இந்த ரெண்டு கொஸ்டின்ஸும் இல்லாமல் ஒரு டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் பேப்பர் இருக்கவே இருக்காது. ஓகேங்களா? அது எலிஜிபிலிட்டி பேப்பராக இருந்தாலும் சரி, எலிஜிபிலிட்டி பிளஸ் கம் ஸ்கோரிங் பேப்பராக இருந்தாலும் சரி. ரைட். இரண்டாவது கேள்வி மற்றும் மூன்றாவது கேள்வி பாருங்க. விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுவது எது? சூப்பர். ஓகேங்களா? விழி வேற்றுமை என்று அழைக்கப்படக்கூடியது எது அப்படின்னா எட்டாம் வேற்றுமை. எட்டாம் வேற்றுமை வந்து எப்பயுமே முதல் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் என்ன கிடையாது, உருபு என்பது கிடையாது. ஓகேங்களா? மற்ற இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு ஏழு வேற்றுமைகளுக்கும் உருபு என்பது உண்டு. ஐயாள்கை இன்னது கண் என்பது வேற்றுமையினுடைய உருபுகளாக ஏற்றுக்கொள்ளப்படும். எட்டாம் வேற்றுமைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப அண்ணா அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அண்ணா அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? இதே தூரத்தில் இருக்கிற ஒருவரை நம்ம எப்படி சொல்லுவோம், அண்ணா அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்ப என்ன சொல்லுவோம், தூரத்தில் இருப்பவரை நம்ம அழைக்கணும் அப்படின்னா நம்மளுடைய மாத்திரை அளவு என்பது நீண்டு ஒலிக்கும். ஓகேங்களா? இதுக்கு பேரு தான் என்னது, விழி வேற்றுமை. அதாவது விழின்னா ஒண்ணும் கிடையாது, அழைத்தல் வேற்றுமை. ஓகேங்களா? அழைத்தல். தூரத்துல இருக்கிறவங்களுக்கு ஒருத்தர் அழைக்கிறோம் அப்படின்னா அண்ணா வா, கண்ணா வா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நாம் நம்மளுடைய குரலை உயர்த்தி ஒலிப்போம். இதற்கு பேர் தான் என்னது, விழி வேற்றுமை என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்க, வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்க. மூன்றாவது கேள்விக்கு என்ன பதில்? சூப்பர். ஓகேங்களா? மூன்றாவது கேள்விக்கு வந்து தமிழ் இலக்கியம் என்பது சரியான விடை. ஓகேங்களா? பிசிராந்தியர் என்பது பாரதிதாசனுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். ஓகேங்களா? ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பாரத் பிசிராந்தியர் என்பது பாரதிதாசனுடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் அப்படின்றது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, நான்காவது கேள்வி, நான்காவது மற்றும் ஐந்தாவது. கண் உள் மேல் கீழ் என்பவனை எந்த வேற்றுமைக்கான உருபுகளாக எடுத்துக் கொள்ளப்படுகிறது?
நான்காவது கேள்விக்கு என்ன பதில்? ஓகே, கரெக்டா சொல்லியிருக்கீங்க. ஐந்தாம் வேற்றுமை என்பது சரியான விடை. ஓகேங்களா? நான்காவது கேள்விகளுக்கு வந்து ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, கலம்பகம் என்பதின் பகம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? கலம்பகம் என்பதில் பகம் என்பதன் பொருள் என்ன? சூப்பர். ஓகேங்களா? கலம்பகத்தில் பகம் என்பதன் பொருள் என்னன்னா ஆறு, களம்னா பனிரெண்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? இந்த கலம்பகத்துக்கு ஒரு பதினெட்டு உறுப்புகள் இருக்கு. அந்த பதினெட்டு உறுப்புகளினுடைய பெயர்களை கண்டிப்பா படிச்சு வச்சுக்கோங்க. அதுல எது பொருந்தாததுன்னு கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி காட்டை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது சொற்கள் கொடுத்திருப்பாங்க. கா, கான், கான், கானகம், அடவி, அரணி, புரவி, பொற்றை, பொழில், தில்லை, அழுவம், அது மாதிரி நிறைய கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதையும் நீங்க படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அதையும் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ரைட். அடுத்து பாருங்க, இந்த கொஸ்டின்ஸ் நேத்து எல்லாருமே தப்பா பண்ணியிருந்தீங்க, அதனால ரிப்பீட்டடா வச்சிருக்கோம். ஓகேங்களா? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக, ஐதீகம் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிருந்தேன் நேத்து. இந்த கொஸ்டினை மேக்சிமம் எல்லாருமே தப்பா தான் சொல்லியிருந்தீங்க, நைன்டி பர்சன்டேஜ் தப்பா தான் சொல்லியிருந்தீங்க. இது ரிப்பீட்டடா வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஐதீகம் அப்படின்னா என்ன? பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை தருக, ஐதீகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஐதீகம் என்பதற்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஐதீகம்னா என்ன? சூப்பர். ஓகேங்களா? ஆறாவது கேள்விக்கு வந்து சரியான விடை என்னன்னா உலக வழக்கு என்பது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிறமொழி சொல்லற்ற தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஏழாவது கேள்வி என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா பிறமொழி சொல்லற்ற தொடர், அதாவது அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா சரியான தூய தமிழ் இருக்கக்கூடிய சரியான சொற்றொடர் எது அப்படின்றது சரியான விடையை கேட்டிருக்காங்க. இதற்கான ஆப்ஷன்ல எது கரெக்ட் அப்படின்றத நம்ம சூஸ் பண்ணணும். ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? ஏழாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா ஆப்ஷன் டி, ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அங்க பாருங்க, குழந்தைக்கு கண் திருஷ்டி சுற்றி போடுன்னு கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? இதை வந்து மேக்சிமம் எல்லாருமே தப்பு பண்ணிடுறாங்க. ஓகேங்களா? கண் திருஷ்டின்றது சரியான தமிழ் சொல் தானே. கண் திருஷ்டிக்கு சரியான தமிழ் சொல் என்ன அப்படின்னா கண்ணேறு.
ஓகேங்களா? எழுதிக்கோங்க, அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? கண் திருஷ்டி அப்படின்னா என்னது? குழந்தைக்கு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அது குழந்தைக்கு கண்ணு பட்டிருக்கு போல அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா கண் திருஷ்டி பட்டிருக்குன்னு சொல்லுவாங்க. அது இரண்டுமே சரியான தமிழ் சொற்கள் அல்ல. வேற என்ன சரியான தமிழ் சொல் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்ணேறு என்பது சரியான தமிழ் சொல். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, இந்த வேலையில் சேர என்ன அந்தஸ்து உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்களா? அந்தஸ்து என்பதற்கான சரியான தமிழ் சொல் என்னன்னா தகுதி. அடுத்து அக்கிரமம் செய்தான், கொடுங்கோல் அரசன் அக்கிரமம் செய்தான். அக்கிரமம் செய்தான்னா என்னது? அநியாயம். அநியாயம் செய்தான் அப்படின்றது சரியான தமிழ் சொல். இதெல்லாம் தெரியல அப்படின்னா பக்கத்துல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பக்கத்துல ஒரு நோட்டு போட்டு பக்கத்துல எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நோட்ல எழுதுறதை விட பெஸ்ட் என்னன்னா உங்களுடைய புத்தகத்துல எழுதி வச்சுக்கோங்க, அதுதான் சிறப்பு. ரைட். அடுத்து பாருங்க, ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? எட்டாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா நாற்பத்தி இரண்டு. அதே மாதிரி இந்த இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்ல எப்படி கேட்பாங்க அப்படின்னா ஓரெழுத்து ஒரு மொழியுடைய எண்ணிக்கை எப்படி அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா கேட்கலாம். அப்படி இல்லைன்னா ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய எண்ணிக்கை நெடில் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்டாங்கன்னா எத்தனை? நாற்பது இருக்கு. ஓகேங்களா? பிராக்கெட்ல குறில் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்கன்னா இரண்டு இருக்கு. ஓகேங்களா? ஓரெழுத்து ஒரு மொழியினுடைய எழுத்துக்கள் நிறைய பேர் நிறைய விதமா சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அது யார் யார் எவ்வளவு எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்றது நோட் பண்ணி வச்சுக்கணும். ரைட். அடுத்து பாருங்க, அரண் என்பது எவ்வகை போலி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அரண் அப்படின்னா என்ன? எவ்வகை போலி. ஓகேங்களா? அரணுக்கு வந்து இறுதி போலி. ஓகேங்களா? அறம் அப்படின்னு சொல்லணும். ஆனா அவங்க என்ன கொடுத்திருக்காங்க? கடைசியில இருக்கக்கூடிய எழுத்து மாத்தி கொடுத்திருக்காங்க. அதனால அது என்ன சொல் அப்படின்னா இறுதி போலி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ரைட். அதே மாதிரி உங்களுக்கு Answer Key நான் டிக்ளேஷன் பண்ணும் பொழுது உங்களுக்கு அந்த கொஸ்டின்ல டவுட் இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ரைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? சார் இந்த கொஸ்டின் எனக்கு டவுட் இருக்கு, இன்னொரு டைம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னு சொன்னா I'm ready to that. ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பத்தாவது கேள்வி. அதே மாதிரி ரொம்ப ஸ்பீடா போற மாதிரி இருந்தாலும் சொல்லிருங்க, ரொம்ப ஸ்லோவா போறதாலும் சொல்லிருங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க உங்களுடைய கன்வீனியன்ட்டுக்காக மட்டும்தான் எடுக்கிறோம். ஓகேங்களா? நீங்க சீக்கிரம் முடிக்க சொன்னாலும் ஓகே சீக்கிரம் முடிச்சிடலாம். இல்ல சார் இன்னும் கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லுங்க அப்படின்னாலும் டைம் எடுத்து சொல்லலாம். ஓகேங்களா? ரைட்.
பாரதிதாசன் எந்த மொழிகளில் புலமை பெற்றிருந்தார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு மொழி. ஓகேங்களா? ரைட். இதுல மேற்கண்ட அனைத்தும். ஓகேங்களா? பிரெஞ்சு மொழி எப்படி கத்திருப்பாரு? இவர் தான் பாண்டிச்சேரியை சேர்ந்தவராச்சு. ஓகேங்களா? அதனால என்ன பண்ணியிருப்பாரு? பிரெஞ்சு மொழி அப்படின்றத கத்து வச்சிருப்பார். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, பதினோராவது கேள்வி, சரியான கூற்றை தேர்ந்தெடு. பதினோராவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேற்கண்ட அனைத்தும் அப்படின்றது சரியான விடை. ஓகேங்களா? ரைட். கம்பரின் தந்தை பெயர் ஆதித்தன். ஓகேங்களா? இப்போ ஒரு வார்த்தை கொடுத்திருப்பாங்க, கம்பரை பத்தி படிக்கும் பொழுது கம்பன் வீட்டு கட்டு தெரியும் கவி பாடும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? அதற்கான சரியான விளக்கம் என்னன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, கம்பர் வீட்டுல இந்த கட்டுத்தறி அப்படின்றது தொடப்பக்கட்டையை குறிக்கும். ஓகேங்களா? நம்ம வீட்டுல விளக்கமாறுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த விளக்கமாறு தான் கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். அதாவது கம்பன் வீட்டுல இருக்கக்கூடிய தொடப்பக்கட்டையை பெருக்கும் பொழுது கூட வரக்கூடிய ஓசை எப்படி இருக்கான்? ஒரு இனிய ஓசை போல இருக்கான். ஓகேங்களா? அதனாலதான் என்ன சொல்லியிருப்பாங்க, கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும். அவங்க வீட்டுல பெருக்கக்கூடிய தொடப்பக்கட்டையிலிருந்து வரக்கூடிய ஓசை போ ஓசை கூட எப்படி இருக்குமா? எழுத்து அசை சீர் தலை அடித்தொடை இந்த மாதிரிலாம் இருக்குமா. ஓகேங்களா? அது ஒரு இசை மாதிரியே இருக்குமா. ரைட். அடுத்து பாருங்க, பனிரெண்டாவது கேள்வி மற்றும் பதிமூன்றாவது கேள்வி. கீழ்கண்ட சொற்றொடருக்கான சரியான வினாத்தொடர் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முயன்றால் அனைத்தும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கான சரியான வினாத்தொடர் எது? சூப்பர். பன்னிரெண்டாவது கேள்விக்கு வந்து option D is the correct answer. ஓகேங்களா? முயன்றால் முடியாதது உண்டோ அப்படின்றத சரியான விடை. அடுத்து பாருங்க, மனநூல் என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? பதிமூணாவது கேள்விக்கு வந்து சீவக சிந்தாமணி. மனநூல் மட்டுமா அப்படின்னு கேட்டா கிடையாது, காமநூல். அதே மாதிரி எழுதி வச்சுக்கோங்க, தெரியல அப்படின்னு எழுதி வச்சுக்கோங்க. சீவக சிந்தாமணிக்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள்னு கேட்டாங்கன்னா காமநூல், மனநூல், அப்புறம் முக்தி நூல்.
முக்தி நூல். இவ்வாறான பல்வேறு விதமான பெயர்கள் இருக்கு. மொத்தம் மூணு அப்படின்றது இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? சீவகன் என்பவன் சீவக சிந்தாமணி காப்பியத்தில் கடைசி வரைக்கும் மனக்கோலத்திலேயே இருப்பான். ஓகேங்களா? அதனால என்ன பண்ணியிருப்பாங்க, மனநூல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? காமநூல் அப்படின்றது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, சீவகன் சீவக சிந்தாமணி பாடலில் சீவகனுக்கு கிட்டத்தட்ட ஒரு பனிரெண்டுக்கு மேற்பட்ட மனைவிகள் இருந்ததனால் அதற்கு காமநூல் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. ஓகேங்களா? கடைசியில் அவன் என்ன பண்ணுவான், சீவகன் என்பவன் தான் செஞ்ச தப்பையெல்லாம் உணர்ந்து கிளைமேக்ஸ்ல ஹீரோ திருந்துவாங்க இல்லைங்களா, ரவுடி திருந்துவான் இல்லையா, அதே மாதிரி இவரு என்ன பண்றாரு, திருந்தி வாழ்றாரு. அதனால முக்தி பெற்றார் அப்படின்றதுனால முக்தி நூல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ரைட் ரைட். அடுத்து பாருங்க, கலம்பக உறுப்புகளின் எண்ணிக்கைன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அது மாதிரி கொடுத்திருக்காங்க அப்படின்னா நூற்றி ஏழு என்பது சரியான விடை. நூற்றி ஏழாவது மொழி என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆல்ரெடி நிறைய டைம் சொல்லிட்டேன், புதுசா வர்றவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? நூற்றி ஏழாவது மொழி என்ன அப்படின்னா நரிக்குறவர் மொழியான வக்போலி மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டதுதான் திருக்குறள். அடுத்து பாருங்க, மயிலுக்கு போர்வை போர்த்திய வள்ளல் யாருன்னு கேட்டிருக்கேன். பதினாறாவது கேள்விக்கு வந்து option A is the correct answer. மயிலுக்கு போர்வை பொருத்திய வள்ளல் வந்து பேகன். அடுத்து பாருங்க, ஏழு பதினேழு மற்றும் பதினெட்டு. ஏழு என்பதன் தமிழ் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சத்யா ராம் கணேஷ். ஓகேங்களா சார்? கரெக்ட் தான், ஏ கரெக்ட் தான், ஆனா பெரிய ஏ வராது. ஓகேங்களா? ரைட். சரியான விடை என்னன்னா ஏ. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, திருத்தக்க தேவர் எந்த சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? பதினெட்டாவது கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பாத்தீங்கன்னா option C is the correct answer. ஓகேங்களா? சமணம் என்பது சரியான விடை. அடுத்து பாருங்க, பத்தொன்பது பத்தொன்பதாவது கேள்வி பாருங்க, மரபு பிழையற்ற சொற்றொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சிலம்பு ஐடியாஸ். ஓகேங்களா? பத்தொன்பதாவது கேள்விக்கு ஏ வராதுங்க சார். ஓகேங்களா? Right, option D is the correct answer. யானை பிளிர கூகை குளறியது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? மயில் குயில் தான் கூவும். ஓகேங்களா? மயில் வந்து அகவும். ரைட், இதெல்லாம் பேசிக்கான கொஸ்டின் தான், டக்குன்னு படிக்கும்போது அது ஆப்ஷனா தான் தெரியும். அடுத்து பாருங்க, பொறுத்துக. சூப்பர். ஓகேங்களா? இருபதாவது கேள்விக்கு என்ன அப்படின்னா option A is the correct answer. ஓகேங்களா? ஒன்னு, இதுக்கு ரெண்டு, இதுக்கு மூணு, இதுக்கு நாலு. ஓகேங்களா? ரைட் ரைட். அடுத்து பாருங்க, சரியான வினைமரபை தேர்ந்தெடுக்க. மலர்னா என்ன? ஓகேங்களா? அது கேட்டிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா காலம் கடந்த பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இருபத்தி ஒன்னாவது கேள்வி வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் எல்லாரும் ஒரு சில பேர் தப்பா தான் பண்றாங்க. ஓகேங்களா? சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி ஒன்னாவது கேள்விக்கு என்ன அப்படின்னா மலர் அப்படின்னா கொய் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்ப சம்திங் சம்திங் படம் பார்த்திருப்பீங்களா, உனக்கும் எனக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல கூட ஒரு பாடல் வரும், பூ பறிக்க நீயும் போகாதே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? பூ பறிக்க நீயும் போகாதே அப்படின்ற ஒரு பாடல் வரி இருக்கும். அப்ப பூன்னா என்ன கொடுத்திருப்பாங்க? பரி அப்படின்றது ஆன்சர். மலர்னா என்னது? கொய் அப்படின்றது ஆன்சரா எடுத்துக்கணும். ஓகேங்களா? ரைட். இது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, இது டக்குன்னு மறந்துடுவீங்க. ஓகேங்களா? மறந்துடுவன்றதை தாண்டி கன்ஃபியூஸ் ஆயிரும். ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி இரண்டாவது கேள்வி, காலம் கரைந்த பெயரெச்சம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இருபத்தி இரண்டாவது கேள்வி வந்து அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட் ரைட். அடுத்து பாருங்க, இருபத்தி மூன்றாவது கேள்வி.
சூப்பர். இருபத்தி மூணாவது கேள்விக்கு என்ன அப்படின்னா option D is the correct answer. ஓகேங்களா? ஏ மற்றும் சி, சீவக சிந்தாமணியும் இயற்றியிருப்பாரு, நரிவிருத்தம் அப்படின்றத இயற்றியிருப்பார். ஓகேங்களா? ரைட், அது கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அடுத்து பாருங்க, இருபத்தி நான்காவது கேள்வி, சடுகுடு என்பது எந்த விளையாட்டை குறிக்கிறது? இது ஒரு எளிமையான வினாதான். ஓகேங்களா? ரைட், சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி நான்காவது கேள்விக்கு வந்து கபடி அப்படின்றது ஆன்சர். ஓகேங்களா? ரைட். அடுத்து பாருங்க, வணங்காமுடி என்ற புனைப்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சூப்பர். ஓகேங்களா? இருபத்தி ஐந்தாவது கேள்விக்கு சரியான விடை என்னன்னா ஏ மற்றும் சி என்பது சரியான விடை. ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னைக்கு நடந்த தேர்வுல இருபத்தி ஐந்து கேள்விகளுக்கு நீங்க எத்தனை மதிப்பெண் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணலாம், இந்த லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம், லைவ் கட் ஆனதுக்கு அப்புறம் நீங்க என்ன பண்ணலாம், கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஓகேங்களா? உங்களுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க இருபத்தி ஐந்துக்கு இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் பெற்றிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்றீங்க அப்படின்னா அது இன்னொருவருக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். ஓகேங்களா? இருபத்தி ஐந்து மதிப்பெண்கள் நம்மளாலையும் பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மற்றொரு மாணவர்களுக்கு உந்துதலாக இருக்கும் அப்படின்றதை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி வேற ஏதாவது எங்களை பத்தி ஒரு ஃபீட்பேக் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம். வேற ஏதாவது ரெக்வஸ்ட் இருக்கு அப்படின்னாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லலாம், அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். சரி, okay, thank you, thank you all. நாளை வந்து லீவ். ஓகேங்களா? எப்பயுமே ஃப்ரைடே, எவ்ரி ஃப்ரைடே வந்து இன்ஸ்டியூட் வந்து லீவ். ஓகேங்களா? அதனால வந்து சாட்டர்டே அப்படின்றது உங்களுக்கு அடுத்த தேர்வாக நடைபெறும். ஓகேங்களா? சாட்டர்டே வந்து என்ன அப்படின்னா ஏழாம் வகுப்பு பழைய புத்தகம் பருவம் ஒன்று, பருவம் இரண்டு, பருவம் மூன்றிலிருந்து மொத்தம் ஐம்பது கேள்விகள் வினாக்களாக காலை பத்து முப்பது மணி அளவில் நடைபெறும். ஓகேங்களா? இது ஏதாவது வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா லைவ்ல இருக்கிறவங்களுக்கு? சரி, ஓகே, thank you. உங்களுக்கு வேற ஏதாவது மேலும் சந்தேகம் இருக்கு, வேற ஏதாவது தொடர்பு இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்க என்ன பண்ணலாம், இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா குரூப் டூ அப்ளை பண்ணுவதற்கான கடைசி நாள் அப்படின்றது நாளைக்கு தான். ஓகேங்களா? நீங்க நாளைக்கு அப்ளை பண்ணாதீங்க. இது வரைக்கும் யாருன்னா அப்ளை பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணலாம், இன்னைக்கே அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா ஒரு சில டைம்ல பேமெண்ட் பெண்டிங் அப்படின்றது வந்துடும், அது பின்னாடி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். முடிந்த அளவுக்கு இன்னைக்கு மாலைக்குள்ள அப்ளை பண்றதுக்கான வழி என்னமோ அதை பாருங்க. ஓகேங்களா? சரி, okay, thank you, thank you all. உங்களுக்கு வேற ஏதாவது குரூப் டூ அப்ளிகேஷன் போடும் பொழுது வேற ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணலாம், என்னுடைய நம்பரை தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் நன்றி.